உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். சோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். சோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய், ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பயிற்சி எப்படி என்ன பலன்களை தரும் என்றால், மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நான்காம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவான் ஒன்று பத்து குடைவர் நான்காம் இடத்துல கேந்திர பலம் பெற்றிருக்கிறார். ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான். இந்த ஐந்தாம் வீடு என்பது மூன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த எட்டுக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது, ஐந்தாம் இடம் என்பது சொத்து, அந்த சொத்தை பிரச்சனை பண்றார். சொத்துல ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கிறார். அதே நேரத்துல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான், சூரிய பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சும்மா கிடையாது சார், ஆட்சி. சூரியனோடு சேர்ந்த புதன். இதை நான் எப்படி சந்தோஷமா எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது சார்? ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்குறவன் ரொம்ப ரொம்ப வலுப்பெற்று அமைஞ்சிருக்கான்னா என்ன அர்த்தம்னா, வியாதி கடன் கஷ்டம் வரப்போகுதுங்கிறீங்களா? ஆமா, ஒரு வகையில் அப்படிதான்.
கடன் அதிகமாகும். அதே நேரத்தில் கடனை சமாளிக்க முடியாத நிலை ஏற்படும். கடன் அதிகமாகிறது ஒரு டென்ஷன் என்பதை விட சமாளிக்க முடியாத டென்ஷன் என்பது வேறு. ரொட்டேஷனாக இருக்கிற வரைக்கும் எல்லாமே ரொட்டேஷன் தான் சார். ரொட்டேஷனாக இருக்கிற வரைக்கும் எல்லாமே ரொட்டேஷன் தான். இந்த ரொட்டேஷன் நிற்கும் பொழுது தான் என்ன ஏற்படுகிறது? தொய்வு ஏற்படுகிறது. ரொட்டேஷன் நிற்கும் போது தான் என்ன ஆகும்? நம்ம ஒவ்வொரு ரூபாயும் அப்போ தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். பத்து லட்சம் இருபது லட்சம் பிஸ்னஸ் நடக்கும்போது உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அது எல்லாமே நின்று போய் ஒரு ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு. இந்த சூரியன் ஆட்சி பெற்றதுல நாள்லேருந்து ஒரு ஒரு மாதமாக காசே கண்ணில் இல்லை சார். நான்லாம் இந்த ஐநூறுரூபா நோட்டு இதுதான் ஐநூறுரூபானே பார்த்தே ரொம்ப நாளாகுது சார், பணத்தையே கண்ணில் பார்க்கறதே முடியல சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். இது என்ன ஒரு சோதனை காலம், உங்கள் பொறுமைக்கான சோதனை காலம். நீங்கள் உண்மையிலேயே இப்பவும் அதே மாதிரி தான் இருக்கீங்களான்னு இறைவன் சோதிக்கிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பெறும் பொழுது கடன் சமாளிக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆறுக்குடையவன் ஆட்சி பெறுவது ஒரு வகையில் நல்லது. எப்படின்னா, புதிதாக பணி கிடைக்கும், வேலை கிடைக்கின்ற யோகம். புதுசாக வேலை கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன் சார், வேலை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது, என்னன்னே தெரில. நிச்சயம் பணி கிடைக்க போகிறது. படிப்பை முடிச்சு இத்தனை நாள் ஆகுது சார், ஒரு கரெக்டான ஜாப் மட்டும் கிடைக்கவே இல்லை. உங்களுக்கு பணி கிடைச்சிரும். ஏழாம் இடத்துல யார் இருக்கார்? செவ்வாய் பகவான் இருக்கிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. ஒரு வகையில் என்னன்னா, ஸ்ட்ராட்டஜிக் இன்னோவேஷன் பண்ணியிருப்பீங்க, பணம் வருவதற்கான வழிகளை ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பீங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு. ஆனால் உண்மை என்னவென்றால் அது பாதகாதிபதி புதனுடைய வீடு. அட என்ன சார், எட்டு குடைவன் அஞ்சில் போய் உட்காந்து சொத்தை முடக்கிறான், அடுத்த ஆறு குடைவன் ஆட்சி பெற்று கடனை உண்டாக்குறான். ஆமாம். ரெண்டு குடைவன் ஏழாம் இடத்துல உட்காந்து பணமும் லாக்கு. ஆமாம். அப்போ நாங்கள் இருக்கிறதா வேணாமா? ஒரே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், ஒரே ஒரு விஷயம். ஒன்று பத்துக்குடைய குரு நான்கில் இருப்பதால் வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. மீனராசிக்காரர்கள் ஒர்க்கு போயிட்டே இருக்கும். இதை விட பிஸியாக இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. ஆனால் பணம் என்னாச்சு தெரியாது. என்ன நம்ம சும்மா பிஸியாக இல்லாதப்பே பணம் வந்ததே, இவ்வளோ பிஸியாக இருக்கும்போது ஏன் பணம் வரல வரல? இவ்வளோ பிஸியாக இருக்கிறதுனால தான் அது மேனேஜ் ஆகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் உங்களை திட்டாமல் இருக்கணும்னா ஒரே வழிதான், சீரியஸாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்களே ஃபோனை வாங்கி கடன்காரன்ட்ட பேசிக்குவாங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா பாவம் ஒரே வேலை பார்க்குறாருன்ட்டு விட்டுருவாங்க உங்களை. இவங்கள்ட்ட ஒன்று தப்பிச்சு ஒளிஞ்சிக்கலாம், அல்லது சீரியஸாக வேலை பார்க்க ஆரம்பிச்சலாம். யாரு கண்டா ஒரு வேளை இந்த வேலை பிக்கப் ஆகி அடுத்த மாதம் கூட காசு வரலாம். அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ முரட்டுத்தனமாக அதில் பிஸியாயிருங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய போதை. வேலையில் இருக்கும்போது எந்த போனையும் எடுக்க டைமே இருக்காது. அதனால யார் திட்டுறதும் காதுலையும் கேட்காது, no problem. On the other hand, மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அபாய அறிவிப்பு. ராசியிலே சனி வக்கரமாகும் பொழுது அடிக்ஷனை நோக்கிய எண்ணம் வரும்.
ஏதேனும் ஒரு விஷயம் உங்களை ஆட்சி செய்யும், அடிக்ஷன், மறந்து போன பழைய பழக்கங்களெல்லாம் திரும்ப வரும். அதுதான் சோதனை காலம். இந்த டிசம்பர் வரைக்கும் இப்படி தான். நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு சார் நான் இந்த பழக்கத்தை விட்டுட்டேன், திரும்ப தொடருவீங்க இந்த டிசம்பருக்குள்ளே. ஆனால் திரும்ப தொட்டால் மீள முடியாத அளவுக்கு உள்ளே போயிடுவீங்க. இந்த ஆழ்துளை கிணறு மாதிரி தான். ஆழ்துளை கிணறுல யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா, நூறு அடியில் மாட்டியிருக்காங்கன்னா அப்படியே தூக்கிட்டிங்கன்னா நூறு அடியில் எடுத்துடலாம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இரநூத்தம்பது அடி முந்நூறு அடிக்கு அப்புறம் தான் போய் எடுக்க முடியும். அது மாதிரி தான் மனித மனமும் அப்படி தான். ஒரு தவறு செய்யும் பொழுது திருத்தி கொண்டால் அது சிறிய தவறு. அந்த ஒரு தவறு செய்வதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது பெருந்தவறாக மாறி உள்ளே மாட்டிக்கும், அது மீள முடியாத தூரத்தில் போய் மாட்டிப்பீங்க. ஆகையினாலே மீனராசிக்காரர்கள் மனதை மிகவும் அடக்க வேண்டும். புத்தகங்கள் படியுங்கள். நான் சொல்கிற மாதிரி ஒர்க்கஹாலிக்காக மாறிடுங்க. ஆல்கஹாலிக் மாதிரியே ஒர்க்கஹாலிக்னு ஒரு வியாதி இருக்குது. ஒர்க்கஹாலிக் நான் இது நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆல்கஹாலிக் மாதிரி ஒர்க்கஹாலிக் அது பேர். ஒர்க்கு அடிக்ஷன் ஆகி ஒர்க்கஹாலிக்காக மாறிடுங்க. ஆல்கஹாலுக்கு அடிக்ஷன் ஆனால் அது பேர் ஆல்கஹாலிக். ஒர்க்குக்கு அடிக்ஷன் ஆனால் அது பேர் ஒர்க்கஹாலிக். சும்மாவே வேலை பார்த்துட்டே இருங்க. இல்லைன்னா ஏன் கடங்காரன் வந்தான்னு வீட்டில் மாட்டிக்குவீங்க. இவங்க உங்கள் பக்கம் வராத மாரிக்கு எந்த வேலையும் இல்லைனாலும் ஏதாவது சுற்றி எடுத்து அடிச்சுட்டு ஏதாவது பிஸியாகவே இருங்க. பாவம் ஏதோ வேலை பார்க்குறான்னு விட்டுருவாங்க. இது நான் சொல்லும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் உங்கள் நிலைமை தான். மீனராசிக்காரர்கள் கையில் சுத்தமாக பணம் இருக்காது. அந்த பணம் வருவதற்கான ஒரே வழி ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வரும். அப்போ சூரியன் ஆற விட்டு போகணும். எப்பா சாமி நீ போப்பா, இப்போ ஆவணி மாதம் ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் அப்படியே ஒரு பெரிய மேலதாளம்லாம் வச்சு வழி அனுப்பி விடலாம். இனி இனிமேல் வாழ்க்கையிலேயே பக்கம் இத்தோடு இருந்தாலும் அடுத்த வருஷம் தான் வருவான், இது வரவே வராதரா அப்படின்னு அனுப்பி விட்ருங்க. அப்போது ஆவணிக்காக காத்திருங்கள். மீனராசிக்காரர்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாதீங்க. சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்ருவான். அவன் போகிறதுக்கு கூட அவர் டார்கெட்டே அதுதான். அதனால் அமைதியோடு இருங்கள். எந்த விதமான ஆக்டிவிட்டிக்கும் செலவு பண்ணாமல் இருக்கிறது நலம்.